Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UDR அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ UDR அப்படிங்கிறது அப்டேட்டிங் ரிஜிஸ்ட்ரி ஸ்கீம் அப்படிங்கிறதா வந்து UDR அப்படின்னு சொல்கிறோம். நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது தான் வந்து UDR அப்படின்னு சொல்கிறோம். இந்த UDR பார்த்திங்க அப்படின்னா 1976லேருந்து 87 வரைக்கும் கிட்டத்தட்ட 11 வருஷங்கள் நடந்தது. அதாவது நம்ம ஆல்ரெடி இருக்கிற நிலங்களை வந்து அளந்து அதுக்கப்புறம் வந்து எல்லைகளை வந்து தெளிவாக வந்து அமைக்கிறதுக்கு பேர் தான் வந்து UDR அப்படின்னு சொல்கிறோம். எப்படி வந்து ஏ ரெஜிஸ்டர், அதாவது ஒரு கிராமத்தில் இருக்கிற எல்லா லேண்டையும் அளந்து அதை புதுசாக அளந்து அதுக்கு உண்டான கல்லெல்லாம் நட்டி அது இதுதான் அப்படின்னு கொண்டு வரமோ அதுக்கு பேர் தான் வந்து ஏ ரெஜிஸ்டர்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி UDR வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த பழைய நிறையா வந்து பிரச்சனைகள் உள்ள லேண்ட் எல்லாத்தையுமே வந்து அளந்து, ஸோ கிராமங்கள் வாரியாக எல்லாமே அளந்து கரெக்டாக வந்து கல் நட்டி தெளிவாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த ஸ்கீமு. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து நிறையா அட்வான்டேஜஸ் இருந்தாலும் நிறையா இடத்துல வந்து ஃபெயிலியர் தான் வந்தது. அதாவது நான் பொது வழிகளையெல்லாம் வந்து ஒருத்தரோட இடத்துல வந்து பட்டா போட்டு தரது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா யார் அனுபவம் இருக்காங்களோ அவங்க பேரில் வந்து பட்டா வந்து மாறி வந்துடுறது. ஸோ பத்திரம் இல்லாமல் யார் அனுபவம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க பேரில் வந்து பட்டா வந்துடுறது. அதுக்கப்புறம் நிறைய பொது தடங்கள் வந்து இழந்துடுறது, நிறையா வந்து ஒருத்தரோட சொத்துக்கள் வந்து பொதுத்தடங்களாக வந்து கொண்டு வர்றது, அந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வந்து வந்துடுச்சு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த UDR வந்து நம்ம கொஞ்சம் ஃபெயிலியர் ஸ்கீம்னே சொல்லலாம். பட் ஒரு சில இடத்துலலாம் வந்து UDR வந்து தெளிவாக பண்ணி கரெக்டாக வந்து மேப் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதை இந்த UDR base பண்ணியும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ வந்து ரீசெண்டாக எல்லா பக்கமுமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் வந்து நம்ம UDR அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வந்து பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து கலைக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் வந்து இந்த UDR கொண்டு வந்தாங்க. ஸோ இதுலேயும் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம எப்படி வந்து தீர்த்துக்கலாம் அப்படின்னா, நமக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் இருப்பாங்க, மாவட்ட வருவாய் அலுவலர் இருப்பார். ஸோ அவர்கிட்ட வந்து நம்ம முறையிடுறது மூலமாக வந்து நம்ம இந்த பிரச்சனைகளை வந்து UDRல இருக்கிற பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்க முடியும். ஸோ UDRக்கு முன்பாக நிறையா வந்து லேண்டில் பிரச்சனை இருந்தது, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரெக்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த UDRோட அட்வான்டேஜ்னே சொல்லலாம். இப்போ வந்து நமக்கு நிறையா வந்து பிரச்சனைகள் உள்ள லேண்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் நார்மலைஸ் ஆயிருச்சு. இப்போ அதில் வந்து நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே வந்து இந்த எல்லாம் அப்பீல் பண்ணி அந்த UDRல கரெக்ஷன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நார்மலைஸ் ஆயிரும் அப்படிங்கிறதான் வந்து இந்த ஸ்கீமோட மெயின் மோட்டோ. ஸோ நிறைய பேத்துக்கு UDR அப்படிங்கிறது என்னன்னு தெரியாமல் இருந்தது. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இதில் வந்து நமக்கு டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர்கிட்ட பண்ணியும் நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை, அதாவது நமக்கு வந்து நம்மளோட கிரீவியன்ஸ் தீரலை அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து மேல்முறையீடு செய்யலாம். கமிஷனர் ஆஃப் லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது நில நிர்வாக ஆணையாளர், இந்த அலுவலகம் வந்து சென்னையில் இருக்குது. ஸோ அவங்ககிட்ட வந்து நம்ம மேல்முறையீடு செஞ்சு கூட நம்மளோட UDRல இருக்கிற பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்க முடியும். ஸோ UDR அப்படிங்கிறது இதுதான். ஸோ அப்டேட்டிங் ரெஜிஸ்ட்ரி ஸ்கீம் தான். ஸோ இதை வந்து நம்ம ஆல்ரெடி இருக்கிற லேண்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மறுபடியும் அளந்து அதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.